இந்த படம் டெஃபினெட்லி சக்ஸஸ் அதில் வந்து ரெண்டாவது ஐ மீன் வார்த்தையே இல்லை சத்யராஜ் சொன்ன மாதிரி அந்த சிவாஜி சார் அந்த சக்ஸஸ் சொல்லி அந்த ஷார்ட் வந்த உடனே உடம்பில்லாம் ஒரு மாதிரி ஆகிடுச்சி அண்ட் இந்த ட்ரெய்லர் ஃபென்டாஸ்டிக் இந்த கேமராமேன் ஹட்ஸ் ஆஃப் ஸோ முதல் படத்துலேயே வந்து தயாரிச்சிருக்கிற நம்ம விக்ரம் பிரபு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஆண்டு வந்து வேண்டிக்கிறேன் நான் இந்த வீட்டுக்கு வரும்போது நான் வந்து நான் நினச்சேன் சிவாஜி சார் இருந்துருந்தால் தாடி பார்த்து என்னடா போட்டியாகனு கேட்டிருப்பாங்க அவருக்கு போட்டி அவர் இருக்கும்போது யாருமே இல்லை இனிமேல் கூட யாரும் போடுக்கவும் முடியாது இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது எப்போவுமே பார்க்கும்போது ரெண்டு நிகழ்வும் எனக்கு ஒரு ஞாபகம் வருது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்தது வந்து செவன்ட்டி எயிட்டில் நினைக்கிறேன் செவன்ட்டி செவன் செவன்ட்டி எயிட்டில் வந்து நான் வாழ வைப்பேன் அந்த படம் வந்து அப்பாவோட ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னடா சண்டே ஃப்ரீயா அப்படின்னு கேட்டாங்க இல்லை ஃப்ரீ தான் ஷூட்டிங் இல்லை சரி சார் ஃப்ரீயாக இருந்தால் வீட்டுக்கு வா பிரியாணி போடுறேன் சாப்பிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க சரி அப்போ கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடு பார்க்குறேன் உள்ளே வர பார்த்த உடனே எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டம் நினச்சி கூட நான் பார்த்தது கிடையாது அதுக்கப்புறம் என்னை மட்டும் நான் உள்ளே வந்து பார்த்தா சரியாக ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் இருக்காங்க எல்லாரும் வந்துட்டு சரி சினிமாவுக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து ஒருத்தரோ ரெண்டு பேரும் அவ்வளோதான் மிச்சம் எல்லாமே வேறு வேறு லெவலு வேறு வேறு கிளாஸு வேறு வேறு கேட்டகரி வேறு வேறு எல்லாமே ஒரு ஒருநூறு முந்நூறு பேர் புரியல எனக்கு அந்த சாப்பாடு விருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி சண்டே நடக்குமா அந்த மாதிரி ஒவ்வொரு சண்டே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கம்ப்ளீட்டாக வந்துடுவாங்க அவங்க மெம்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு அது வந்து நடக்கிறது அது வந்து என்னால் மறக்க முடியாது ரெண்டாவது நிகழ்வு வந்து அண்ணாமலை பட நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெடியான உடனே நான் வந்து ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து சிவாஜி சார் அப்பாவோட பெரிய ரசிகன் சுரேஷ் கிருஷ்ணா கூட சிவாஜி சாருடைய அப்பாவோடைய பெரிய ரசிகர் அவர் சொல்லியிருக்காங்க இது வந்து செகண்ட் ஆஃப் வந்துட்டு நீங்கள் வந்து சிவாஜி சார் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை மைண்டில் வச்சிட்டு தான் அண்ணாமல் அவங்க பண்ணது கொஞ்சம் ரிஃபைண்டாக அவ்வளோதான் அவரை வந்து சிவாஜி சார் அந்த கேரக்டர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி நாம் வந்து அது செஞ்சது ஸோ அந்த படத்தை வந்து சார் சிவாஜி சார் வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த படம் படம் வந்து தேட்டருக்கு வந்து பார்த்தது ஒன்று படியப்பா இன்னொன்று வந்து அண்ணாமலை படியப்பா அவர் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க அதனால் பார்த்தாங்க அண்ணாமலை படம் பார்த்துட்டு வீடு கூப்பிட்டாங்க வீடு கூப்பிட்டு என்னை பாராட்டினாங்க அது வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு இப்போ எங்கள் சிவ அப்படின்னு விவேக் சொல்லும்போது சொன்னாங்க ரொம்ப லக்கி ரொம்ப அதிர்ஷ்டசாலி பிரபு அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்செண்ட் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அதில் வந்து சந்தேகமே கிடையாது பட் அதுக்கு மேலே வந்துட்டு பெரிய ஒரு பாரம் ஒரு பொறுப்பு அந்த லெகசி அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றணுங்கிற ஒரு பெரிய பொறுப்பு அவர் தோளில் இருக்குது அது வந்து அந்த பாரத்தை சுமக்கிற ஒரு தைரியத்தை ஒரு வீரியத்தை அது பிரபு அவருக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க இது வந்து டெஃபினட்லி தொடரும் அண்ட் விக்ரம் பிரபு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பிள்ளையாக இருந்து அவர் கஷ்டப்படுறது அதெல்லாம் நான் நேரடியாக நான் பார்த்துருக்கேன் அந்த கும்கீழில் வந்துட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க எப்படியெல்லாம் வந்து உடம்பை வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சாதாரணமாக வந்து யாராலையும் பண்ண முடியாது பண்ண முடியாத தேவையும் இல்லை இருந்தால் கூட நான் ப்ரூவ் பண்ணணும் எங்கள் அப்பாவோடய எங்கள் தாத்தாவோட பேரை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல அதே உங்களை கொண்டு போயிடும் அது இருக்கிற வரைக்கும் டெஃபினெட்லி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அண்ட் பிரபு அவரை பற்றி கேட்கவே வேண்டாம் அந்த மாதிரி ஒரு நண்பர் நான் வந்து பார்க்கவே இல்லை அந்த மாதிரி ஒரு மனிதர் ஏபிஎம் ஸ்டூடியோவில் ஃபஸ்ட் ப்ரைஸில் பார்க்கும்போது ஏதோ ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன் நான் அப்போ வந்து ஒரு இருபது வயசு பையன் என்னை வந்து பார்த்தாங்க இப்போ வந்து அவர் தாத்தா ஆகிட்டார் அப்படி நினைக்கும் போது காலங்க எப்படி ஓடுது செவன்ட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் காலை ஓடிடுச்சு இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஏதோ செஞ்சோ ஏதோ முடிஞ்சு போச்சு இன்னொரு டுவெண்ட்டி இயர்ஸ் டுவெண்ட்டி பர்சென்ட் இருக்கும்போது அது கூட இப்படியே ஓடிடணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன் இங்கே இண்டஸ்ட்ரி பற்றி நம்ம அவருக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க மீடியாவுக்கு ரொம்ப அருமையான ரொம்ப ஒரு ஒரு மீனிங்ஃபுல் அது கோரிக்கை அது அந்த நானும் அதை ஆமோதிக்கிறேன் ஸோ மீடியா கூட டெஃபரெட்லி அதை பற்றி சீரியஸாக வந்து திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அது படம் எடுக்கிறது எங்களுடைய அது பொறுப்பு நம்ம கடமை நம்மளோட வேலை அது நீங்கள் விமர்சிக்கிறது அது உங்களுடைய வேலை பட் அந்த விமர்சனம் செய்கிறது கூட அது எப்படி செய்யணுங்கிறது ஒரு வே ஆஃப் கம்யூனிகேஷன் டிஃபர்ஸ் நீ வீட்டுக்கு சாப்பாடு கூப்பிட்டு சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க சொல்கிறது வேறு சாப்பிடு நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறது ஒரே தான் பட் அதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்கள் ஸோ அந்த கம்யூனிகேட் பண்ணுறதுல வந்து ஒரு ராஜா இருந்தாங்க அந்த ராஜாவுக்கு வந்து புள்ளையே பொறுக்கலை அவன் போகாத கோவில் கிடையாது எங்கெங்கேயோ எங்கெங்கயோ அதெல்லாம் பண்ணிவிட்டு எங்கே எங்கேயும் கஷ்டப்பட்டு எங்கேயும் கேட்காத கடவுளே கிடையாது சரி ரொம்ப ஒரு இருபது முப்பது வருஷம் கழித்து குழந்தை பிறந்தது ஆண் குழந்தை ரொம்ப சந்தோஷம் ஆகிட்டான் ஆயிட்டு எல்லா ஆஸ்ட்ராலஜர்ஸும் கூப்பிட்டான் அதெல்லாம் கூப்பிட்டு ஜோதிஷங்கள்லாம் கூப்பிட்டு வந்து பாருங்கள் கையை கொஞ்சம் ஜோதிஷம் பாருங்கள் சொல்லும்போது எல்லா பார்த்து எல்லோரும் வேர்டு சொல்கிறாங்க டெஃபினெட்லி ராஜா இவனால தான் உங்களுக்கு வந்து மரணம் இவன் வந்து உங்களை சாவடிக்கிறான் அப்படின்னு சொல்லி யுனானிமஸாக எல்லோரும் சொல்கிறாங்க அது அப்படி தான் இருக்குது ஏன்னா சொல்லி இவங்கெல்லாம் கரெக்ட் இல்லை இவங்கெல்லாம் உள்ளே போடுங்க கிடையாதுங்களே உள்ளே போட்டு இந்த பத்து நாளில் வந்து உங்கள் தலையெல்லாம் எடுத்துனுங்க அப்படின்னு ராஜா சொன்னான் இன்னொரு ஜோசியக்காரன் வந்த பெரிய ஜோசியக்காரன் வந்துட்டு அவர் ரொம்ப பெரிய ஜோசியக்காரர் அவர்கிட்ட காட்டலாம்னு சொல்லும்போது போது அவருக்கெல்லாம் எல்லாம் என்ன நடந்ததை தெரிஞ்சு வச்சிருக்காரு அவர் அவர் வந்து பார்த்தார் பார்த்த ராஜா நீ எல்லாம் ராஜாவும் கிடையாது உன்னை விட பத்து மடங்கு பெரிய ராஜாவாக இருப்பான் அவன் உன்னை விட பேரு புகழில் வந்து நூறு மடங்கு இருப்பான் இந்த மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படி சொன்னால் அவன் குஷ் ஆகிட்டு உங்களுக்கு எந்த வேணாலும் கேளு அப்படின்னு கேட்டான் அந்த ஜோசி காரங்களை வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்ல வேண்டியமோ அது சொல்லணும் அது சொல்லிட்டு இவனாலே வந்து சாவடிக்கிற இவன் தான் சார் அதை வந்து கேட்கலாம் அவன் எப்படி அவரான் அவன் ஜாதகம் கேட்குறான் அது சொல்லிட்டு போக வேண்டியது தானே ஆஃப் கம்யூனிகேஷன் ஸோ நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் விமர்சனம் பண்ணுறது கூட ஒரு மனுஷன் ஹர்ட் ஆகாமல் வார்த்தைகள் அது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணால் அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன் ஸோ இந்த சினிமாங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால ப்ரொடியூசராக இருக்காங்க அந்த ப்ரொடியூசர் வந்து மேடையில் வந்துட்டு எல்லா வந்து ஈவன் திரையுற தலைவர்கள் தலைவர் ப்ரொடியூசர்ஸுடைய தலைவர் அந்த விஷால் ஹெட்ஸ் ஆஃப் டு யூ யூவர் அச்சீவ்மென்ட் டெஃபினெட்லி டெஃபினெட்லி இந்த மாதிரி அதில் நல்லது நடக்கும் சொல்லிட்டு நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது சினிமா எடுக்கும்போது அந்த ப்ரொடியூசர் வந்துட்டு எல்லாருமே சம்பாதிக்கணும் அங்கிற எண்ணத்தோடு அந்த படத்தை வந்து விற்கணும் நாம் மட்டும் சம்பாதிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னால் மனு பிரயோஜனம் கிடைக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொடியூசருக்கு வந்து அந்த எண்ணம் இருக்கணும் அந்த வியாபாரம் அப்படின்னு தான் செய்யணும் அப்படியே தேட்டர் ஆளுங்க ஆகட்டும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆகட்டும் அது வாங்கும்போது கூட ப்ரொடியூசர்ஸ் வந்து அவனுடைய வந்து பொருளை விற்கிறதுக்கு பல விட்டுகளை காட்டுவான் பல ஷோ பண்ணுவான் பல மாதிரி விளம்பரங்களை பண்ணுவான் அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஏமாந்துட்டு நீ விலையை கச்சமாக கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணுவோம் லாஸ் ஆச்சு இதாச்சு அப்படின்னு சொல்லி அது கூட தப்பு ஸோ நீங்கள் வாங்கினதுக்கு முன்னால் ஆல்ரெடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு எக்ஸிபியூட்டர்ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ இருக்காங்க அவங்ககிட்ட கேளுங்க என்ன இது வாங்கினா இது கரெக்ட் ஆகுமா தாங்குமா அவங்களுக்கு கேட்டு அவங்களுடைய வந்து ஒரு உபம் அவங்களுடைய அட்வைஸ் கேட்டு நீங்கள் வாங்குங்க அப்படி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லாஸ் ஆகிடுச்சுன்னு சொன்னால் அது கூட கரெக்ட் கிடையாது ஸோ எல்லாேருமே நல்லா இருக்கணும் சொன்னால் எல்லோரும் அந்த போகணும் போகணும் சொல்லிவிட்டு இந்த ஒரு விழாவில் வந்து நான் சொல்லிவிட்டு இந்த படம் டெஃபினெட்லி ஹண்ட்ரட் பர்சென்ட் நல்லா ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது ஐ மீன் நீங்கள் சத்தியில் அதை சொன்ன மாதிரி இந்த வெற்றியை அடைஞ்ச பிறகு இந்த அன்னை இல்லத்தில் இங்கேயே வந்து வச்சுக்கிட்டு டெஃபினெட்லி நான் கூப்பிடாமலேயே நான் வர்றேன் நன்றி வணக்கம்